உங்கள் ஊரில் உங்கள் செல்ல குழந்தைகளை மகிழ்விக்க முதல் முறையாக டிஜே அம்யூஸ்மெண்ட்ஸ் நிறுவனம் கோவைக்கு வந்துள்ளது. இதில் எந்திர விலங்குகள் பொருட்காட்சி பிரம்மாண்டமாக துவங்கியுள்ளது. இப்பொருட்காட்சியானது ஆகஸ்ட் 10ஆம் தேதி வரை நடைபெறும். இடம் கோவை செட்டிப்பாளையம் சாலை, மலுமிச்சம்பட்டி. அனைவரும் வாரீர், குழந்தைகள் விளையாடி மகிழ்வதை பாரீர். கோவையில் பிரபல கோ கிளாம் விற்பனை கண்காட்சி அவினாசி சாலையில் உள்ள சுகுணா மண்டப அரங்கில் தனது சிறப்பு விற்பனை கண்காட்சியை துவங்கியது. கோவை மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் உள்ள ஷாப்பிங் செய்யும் பெண்கள், குழந்தைகளிடையே பெரும் வரவேற்பை பெற்ற கோக்லாம் ஷாப்பிங் கண்காட்சி கடந்த 10 ஆண்டுகளுக்கும் மேலாக வெவ்வேறு பண்டிகை மற்றும் பல்வேறு சீசன்களில் தமது விற்பனை கண்காட்சியை நடத்தி வருகிறது. ஜூலை 25, 26, 27ஆம் தேதி வரை 3 நாட்கள் நடைபெறவுள்ள இதில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான ஆடைகள், பரிசு பொருட்கள், வீட்டு அலங்கார பொருட்கள் என 100க்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக அனைத்து சீசன்களுக்கான பல்வேறு விதமான ஆடைகள் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. முன்னதாக கோக்லாம் கண்காட்சியின் ஒருங்கிணைப்பாளர் ஹீனா மற்றும் ராகுல் தலைமையில் நடைபெற்ற கண்காட்சி துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக திவ்யா விக்ரம், சந்தோஷி ராஜேஷ், மாலினி ஜெயமுருகன், நிர்மலா குரு பிரசாத், மேரி பீனா, லலிதா, ரஞ்சித் மீனா, விஜி கணேசன் ஆகியோர் கலந்து கொண்டு கண்காட்சியை துவக்கி வைத்தனர். இக்கண்காட்சியின் ஒருங்கிணைப்பாளர்களான ஹீனா மற்றும் ராகுல் ஆகியோர் ஷாப்பிங் கண்காட்சி குறித்து பேசுகையில், இந்த ஆண்டு பல்வேறு சீசன்களில் சிறப்பு விற்பனை கண்காட்சி நடைபெற நிலையில் இந்த கண்காட்சியில் ஆடி மாத சிறப்பு தள்ளுபடி வழங்கப்படுவதாக தெரிவித்தனர். ஷாப்பிங் செய்ய வருபவர்களுக்கு தேவையான அனைத்து பொருட்களுக்கான அரங்குகளும் இங்கு அமைக்கப்பட்டுள்ளதாகவும், ஜூலை 27ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள இதில் கோவை, ஈரோடு, திருப்பூர், நாமக்கல், உதகை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து வாடிக்கையாளர்கள் வந்து பொருட்களை ஆர்வமுடன் வாங்கி செல்வதாக தெரிவித்தனர்.
ஹீனா அண்ட் ராகுல் சொல்லவே வேண்டாம். 10 இயர்ஸ் ட்ராவல் பண்ணுறது, இந்த எக்ஸ்போ நடத்துறதுனா பெரிய விஷயம். எனக்கு வந்து என்னென்னா, ரொம்ப நானும் வந்து அசசரி ஷாப் இங்கே போட்டிருக்கேன். பயங்கரமான சேல், சூப்பராக இருக்கும். இந்த எக்ஸ்போ வந்து ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரி இருக்கும். ஒவ்வொரு தடவையும் வரும்போதெல்லாம் உள்ளே வந்தோம்னா ஒரு ஒரு கடையிலையும் வந்து கிட்டத்தட்ட ரொம்ப நேரம் நான் செலவு பண்ணுவேன். கொஞ்ச நேரம் இல்லை, அவ்வளோ நல்லா இருக்கும். வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன், யூனிக் கலெக்ஷனாக இருக்கும். இந்த Friday, Saturday, Sunday 3 days நடக்கிற இந்த எக்ஸ்போக்கு கண்டிப்பாக எல்லாரும் விசிட் பண்ணுங்க. கோயம்புத்தூர் மக்கள் மட்டும் கிடையாது, நான் திருப்பூர்லேருந்து வந்திருக்கேன். திருப்பூர்லேருந்து ஒவ்வொரு தடவை கோக்லாம் போடும்போதெல்லாம் ஒரு தடவை வந்து இது ஒரு ஹாப்பியாக ஒரு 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 ஃபெஸ்டிவல் மாதிரி நான் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு தான் வந்து ஒரு ஃபுல் டே ஸ்பெண்ட் பண்ணுவேன். அவ்வளோ ஜாலியாக இருக்கும். நீங்களும் எல்லாரும் வந்து விசிட் பண்ணி கண்டிப்பாக ஷாப் பண்ணுங்க. இது வந்து இங்கே வந்து ஃபுட் கோர்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா குஜராத்தி ஃபுட்டு அந்த மாதிரி வெரைட்டிஸ் ஆஃப் இது இருக்குது, ஃபுட்டும் கூட இருக்குது. And all collections are unique, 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 super collections. வந்து என்ஜாய் பண்ணுங்க. Thank you.
And Rahul for this consistency 10 years they have done a great job. Coimbatore நாலே கோக்லாம் தான்.
And shopping யாருக்கு தான் பிடிக்காதுங்க? It's a stress free thing. இது ஒரு மெடிடேஷன் மாதிரி. ஷாப்பிங் வாங்க, உங்களுக்கு பிடிச்சதை வாங்குங்க. It's really good collections, நல்லா இருக்குது. And great going shopping. Great, Heena and team, thank you so much.
Thank you, dear. Thank you.
Was here and congratulations, auntie, for completing 10 successful years.
Thank you, dear.
So it's happening on Friday, Saturday and Sunday. எல்லாரும் கண்டிப்பா வாங்க.